அர்ச்சனா, அர்ச்சனா, என்ன நீ நடந்ததை நினைச்சு நாங்கெல்லாம் சந்தோஷத்துல இருக்கோம், நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்க.
ஏய், என்னாச்சுடி?
இல்லம்மா, என்னாலதான் பவி இப்போ ஜெயில்ல இருக்கா. என்ன பிரச்சனையில இருந்து காப்பாத்ததான் பவி என் கூட அந்த மலைக்கு வந்தா. அதனாலதான் இப்போ கொலை பழியும் அவ மேல விழுந்திருக்கு.
ஏய், இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போன விஷயம் தானடி, இப்ப எதுக்கு அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க?
யோசிச்சுட்டு இல்லம்மா, பயந்துட்டு இருக்கேன். அண்ணன் வேற இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கண்டுபிடிப்பேன்னு சொல்றான். ஒருவேளை அது நான் தானே தெரிஞ்சா அவன் என்ன சும்மா விடுவானா சொல்லுங்க? அப்படி அண்ணனே என்ன விட்டாலும் சாமி என்ன சும்மா விடாதுன்னு வேற சொல்லிட்டு போறான். அதை நினைச்சாதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. நாளைக்கு உண்மை தெரிஞ்சு அண்ணன் கிட்ட மாட்டுறதை விட நானே நடந்த உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கறது தான் கரெக்டுன்னு தோணுது. நான் போய் அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
என்ன நீ இவ எல்லாத்தையும் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு போறா? முதல்ல அவளை போய் தடுங்க நீ.
ஏய் அர்ச்சனா, நில்லு. ஏய் அர்ச்சனா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி பயந்துட்டு இருக்க?
உங்களுக்கு என்ன, நீங்க அசால்ட்டா சொல்லுவீங்க. அன்னைக்கு அந்த இடத்துக்கு பவிய கூட்டிட்டு போனது நான் தானே. நான் கர்மாவை பத்திலாம் படிச்சிருக்கேன். நாம ஒண்ணு செஞ்சா அது நம்மளுக்கு கண்டிப்பா திரும்ப வருமா? நான் பண்ண இந்த பாவத்துக்கு நாளைக்கு எனக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா?
ஏய், நீ ஏண்டி அப்படிலாம் நினைக்கிற? அந்த pavithra என்னைக்கோ செஞ்ச பாவத்துக்கு இதெல்லாம் அனுபவிக்கிறான்னு நினைச்சுக்கோ. இங்க பாரு, நீ எந்த தப்பு செய்யல அர்ச்சனா. நம்ம குடும்பத்துக்கு நீ நல்லதுதான் பண்ணிருக்க.
அர்ச்சனா, இங்க பாரு, இதெல்லாம் யாருக்காக செஞ்ச நீ? நானும் மாம்சம் ஒண்ணு சேரணும்னு தானே. நானே கூலா இருக்கும்போது நீ ஏன் பயந்துட்டு இருக்க?
நம்ம எது செஞ்சாலும் அதை செய்யணுங்கிற நம்பிக்கையோட இருக்கணும் அர்ச்சனா, அதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு தப்பு செஞ்சிட்டோமோன்னு குற்ற உணர்ச்சியில எல்லாம் சிக்கவே கூடாது.
ஏய், இங்க பாரு, இதெல்லாம் பிளான் பண்ணி செஞ்சது யாரு? காயத்ரி அத்தை தானே? அவங்கள மீறி இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது, புரியுதா?
நாம ஒரு நல்லதுக்காக தான் இந்த டிராமாவையே போட்டிருக்கோம். அதனால சாமி தண்டிச்சிருமா இல்ல சட்டம் தண்டிச்சிருமான்லாம் பயப்பட தேவையே இல்ல. ஒருவேளை அப்படியே நீ மாட்டிக்கிற ஒரு நிலைமை வந்தாலும் நான் சொல்லிதான் நீ செஞ்சேன்னு நான் உன்னை காப்பாத்திட மாட்டேன். அந்த நம்பிக்கை உனக்கு இல்லையா? அந்த பவி ஜெயிலுக்கு அனுப்ப நீ செஞ்ச விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு நீ பெருமை தான் படணுமே தவிர இப்படி பயந்துட்டு இருக்க கூடாது அர்ச்சனா.
அப்படின்னா எனக்கு எதுவும் நடக்காதுல்ல?
ம்ஹும்.